நச்சுவாயுக்களை பரப்பும் குப்பை எரிஉலை திட்டங்களுக்கு கருத்து கேட்பு நடைமுறையில் இருந்து விலக்களிக்கக்கூடாது என்று anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். இதனை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும், மாறாக எரிஉலைகளை நிரந்தரமாக தடை செய்து சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுற்றுச்சூழலுக்கும் மக்களின் உடல் நலனுக்கும் பெரும் கேடுகளை ஏற்படுத்தும் குப்பை எரிஉலை திட்டங்கள் மிகவும் இன்றியமையாதவை என்றும் அவற்றுக்கு பொதுமக்களிடம் கருத்து கேட்பதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாகவும் நடுவண் சுற்றுச்சூழல் துறை அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். சுற்றுச்சூழலையும் இயற்கை வளங்களையும் பாதுகாப்பதில் அக்கறை இல்லாத இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு அறிவிக்கையின்படி சுற்றுச்சூழலுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடும் என்று அஞ்சப்படும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்தி அதன் அடிப்படையில்தான் முடிவு எடுக்கப்பட வேண்டும். ஆனால் குப்பை எரிஉலை உள்ளிட்ட திடக்கழிவு மேலாண்மை அமைப்புகள் கழிவுகளை வளமாக மாற்றுவதாலும் நீர், நிலம், காற்று ஆகியவற்றின் மாசுபாட்டை தடுப்பதாலும் இவற்றுக்கு பொதுமக்களிடம் கருத்து கேட்கும் நடைமுறையிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாகவும் அண்மையில் வெளியிட்ட அறிவிக்கையில் நடுவண் சுற்றுச்சூழல் அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. நிலக்கரி அனல் மின் நிலையத்தை விட இருபத்தி எட்டு மடங்கு அதிக டயாக்சின், மூன்று மடங்கு அதிக நைட்ரஜன் ஆக்சைடு, பதினான்கு மடங்கு அதிக பாதரசம், ஆறு மடங்கு அதிக சல்பர் டை ஆக்சைடு, இரண்டரை மடங்கு அதிக கரியமில வாயு ஆகிய மாசுக்கள் குப்பை எரிஉலையில் இருந்து வெளியாகும். குப்பை எரிஉலைகளில் இருந்து வெளியாகும் நச்சு ரசாயனங்களால் புற்றுநோய், இருதய நோய்கள், மூச்சுக்குழல் நோய்கள், ஆண்மை குறைவு உள்ளிட்ட ஏராளமான பாதிப்புகள் ஏற்படும். தோல் நோய், ஈரல் பாதிப்பு, ஆஸ்துமா என பல கேடுகளுக்கு குப்பை எரிப்பு வழிவகுக்கும். குழந்தைகளும் வயதானவர்களும் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்று ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி குப்பை எரி உலையிலிருந்து வெளியாகும் சாம்பல் நுண்துகள்கள் காற்றில் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு பரவும். இதனால் குப்பை எரி உலைகள் செயல்படும் பகுதிகளில் உள்ள ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நச்சு சாம்பல் கலக்கும். அப்பகுதிகளில் உள்ள உணவகங்களில் தயாராகும் உணவுப் பொருட்களில் கூட விஷ சாம்பல் படியும். குப்பை எரி உலைகளால் இந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும் ஆபத்துகள் இருக்கும் நிலையில் அவற்றை வளப்படுத்தும் அமைப்புகள் என்றும் அவற்றால் நீர், நிலம், காற்று ஆகியவை பாதுகாக்கப்படுவதாகவும் நடுவண் சுற்றுச்சூழல் அமைச்சகம் கூறுவது கொடூரமானது. சென்னையில் கொடுங்கையூர் பகுதியில் ஆண்டுக்கு ஏழு லட்சத்து அறுபத்து ஆறாயிரம் டன்கள் பிளாஸ்டிக் உள்ளிட்ட குப்பைகளை எரித்து மின்சாரம் தயாரிக்கும் மின் உலையை ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிலும் அதற்கு இணையான குப்பை எரி உலையை பெருங்குடியிலும் அமைக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. கருத்து கேட்பு கூட்டங்களில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பதன் மூலம் அந்த பேரழிவு திட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சி தடுத்து நிறுத்தி வருகிறது. நடுவண் அரசின் புதிய விதியை பயன்படுத்தி இந்த இரு எரிஉலை திட்டங்களையும் திமுக அரசு உடனடியாக செயல்படுத்தும் ஆபத்து உள்ளது. குப்பை எரி உலைகளை அமைப்பதை விட குப்பையில்லா நகரங்களை அமைப்பதுதான் சிறந்தது ஆகும். எனவே நச்சுவாயுக்களை பரப்பும் குப்பை எரி உலை திட்டங்களுக்கு கருத்து கேட்பு நடைமுறையிலிருந்து விலக்கு அளிக்கும் அறிவிக்கையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். மாறாக எரி உலைகளை நிரந்தரமாக தடை செய்து சட்டம் இயற்ற வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.